அனைவரும் வாழ்க வளமுடன். இன்று தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டாராக விளங்கி கொண்டிருக்கும் சூப்பர் ஹீரோ ரஜினிகாந்த் அவர்களை பற்றி பார்ப்போம். அன்று 1975ஆம் ஆண்டு பாலச்சந்திரன் டைரக்ஷனில் அபூர்வராகம் படத்தில் அறிமுகமாகி இன்று 2025இல் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் கூலி படத்தில் நடித்து முடித்து 50 ஆண்டுகளை கடந்து கொண்டிருக்கும் நமது தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் கோவாவில் 59வது சர்வதேச திரைப்பட விருதை பெற்றார். இதற்கு முக்கிய காரணம் அவருடைய உழைப்பு, ஹார்ட் ஒர்க். இரண்டாவது பஞ்சுவாலிட்டி, நேரம் தவறாமை. உழைப்பே உயர்வு தரும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கியவர். அவர் வாங்கிய விருதுகளை பற்றி பார்ப்போம். சினிமா எக்ஸ்பிரஸ் விருதுகள் 7, தென்னிந்தியா ஃபிலிம்ஃபேர் விருது 1, திரைப்பட ரசிகர் சங்க விருதுகள் 8, கௌரவ விருதுகள் 9, NDTV விருதுகள் 4, தெற்கு திரை விருதுகள் 1, தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள் 6, விஜய் விருதுகள் 5, தேசிய திரைப்பட விருது 1, வாழ்நாள் சாதனையாளர் விருது 1, மொத்தம் 42, பரிந்துரைகள் 58. உழைப்பே உயர்வு தரும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கிய நமது தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களை வாழ்த்துவோம். மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே மக்களை, thank you very much.